நான் சம்பாதிச்ச கடனை அடைச்சிருங்கிற நம்பிக்கையில கொடுத்திருக்காரு கிழிச்ச அது எதுக்கு வெட்டி போச்சு சம்பளத்தை கூடியா சம்பளமா உனக்கு நான் பேசினது மாசத்துக்கு அறுபது ரூபாய் தினசரி பிடிப்பு ரெண்டு ரூபாய் அறுபதுக்கு அறுபது இதை தவிர அங்குஸ்தான நீர் உடக்குன்னு நசுக்கினது ஊசி மணிய பட்டக்குன்னு ஒடிச்சது இதுக்கெல்லாம் நீ நஷ்ட இடு கொடுக்கணும் இல்ல கோர்ட்ல உன் மேல தாவா போட்டு உன் டங்கு வார கிழிச்சிடுவேன் சரி சரி உனக்கு எவ்வளவு நஷ்டம் கொடுக்கணும் நூத்தம்பது

ஞாபகமே வரல இப்பவும் ஞாபகம் வருகையா தான் எடுத்துட்டு போறாரு காரியகாரம் முன் செய்யும் சைக்கிள் போச்சு சரி முன்னாடி ரெண்டு தொங்குதே கோழி அது யாரு அது என்ன சைக்கிளோட கோழி போன வரலையா பல நல்ல

இவருக்கு மாங்காயில கண்டமா அதனாலதான் பஞ்சாயத்துல கூட்டம் கூடி இவருக்கு கொண்டான் அப்படின்னு ஒரு பட்டத்தை கொடுத்து கொண்டான் நல்ல பட்டம் எனக்கு சங்கோதர வேலை கொடுத்த வல்லலே அதுக்குள்ள போயிட்டியா அதுக்குள்ள போயிட்டியா அப்பா மகாலட்சுமி உன இந்த நிலைமையில நான் பாக்கணும் சொன்ன தீர்க்க சுமங்கனி மகாலட்சுமி என் கடுப்புற சொல்ற தாலிக்கு கணஞ்சாத்தீட்டு சொல்லியடா இன்னைக்கு என் தாலியா அத்துட்டு போயிட்டான சொன்னா தீர்க்க சுமங்கனியாயிரு தீர்க்க சுமங்கல் யாருன்னு என் தாலிய ஏலம் போட்டானே இனிமே இவன் எங்க வேலை செய்யாத பணிக்கு கைய காலம் உறுதி போகலாம் இவனாலதான் நம்ம தலைவர் செத்து போயிட்டாரு

உங்களேங்கிட்டே ஒரு லட்சம் கொடுத்தாலும் ஒரு நிமிஷம் செலவு பண்ணும் அது வேற விஷயம் இது கிட்டே அந்த திறமை கிடையாது வடக்கே விநாயகம் இப்படி கிடைக்கே வா இந்த பத்தாயிரம் இதுல ஒரு பைசா தர்மம் செய்ய கூடாது நீ எதுவும் வாங்கி சாப்பிட கூடாது ஒரு சிங்கிள் டீ நீ வாங்கி குடிக்க கூடாது ஏதாவது பொருள் ஏய் எந்த பொருள் வாங்கினாலும் அதுக்கும் ரசீது வாங்கணும் அந்த பொருளே பத்து நாள் அழிச்சிடணும் அடப்பு இவ்வளவு தானா பத்தே நாள்ல ஒரு பைசா கூட இல்லாம செலவிச்சிடுறேன் இது சவால் அரசியல்வாதி மாதிரி சவால் விடாதே செஞ்சு காட்டு இந்தா ரசீது